மணியணி புனைந்து கோல மஞ்சள் பட்டுடுத்தும் தேவி பரிவினில் சிறிதிருந்தாலும் பன்மடங்காக ஈவாள். ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மிதுன ராசினருக்கு சுக்கிர பெயர்ச்சி அடையும் போது ரிஷப ராசியில், அதாவது விரய ராசியில் குரு வக்கிரம், இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம், நான்காம் இடமாகிய சுகஸ்தானம் தாயார் ஸ்தானம் வீடு மனை வாகன ஸ்தானத்தில் கேது பகவான், ஆறாம் இடத்தில் சூரியன் புதன், ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். 2ஆம் தேதி மாறி அவர் மகர ராசிக்கு வருகிறார். 10இல் ராகு பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். மிதுன ராசினருக்கு 8ஆம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்துக்கு சுக்கிரன் செல்கிறார். அஷ்டமஸ்தானம் என்பதால் வரவு ஒரு பக்கம் இருக்கலாம், செலவும் ஒரு பக்கம் இருக்கலாம். எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். சிலருக்கு ஃபேஷன் டெக்னாலஜி, நவீன பொருட்கள் வாங்குதல் போன்றவற்றிற்காக ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் உண்டாகும். ஆனால் குரு பார்வையும் இருப்பதால் ஒரு பக்கம் வரவு, ஒரு பக்கம் செலவு உண்டு. செவ்வாய் பார்வையும் அந்த சுக்கிரனுக்கு ஏற்படுகிறது. நவீனகரமான பொருட்களை வாங்கலாம், அதிக செலவுகள் உண்டு. கார், வண்டி, வாகனங்கள் வாங்குவதால் அதிக செலவாகுல். விலை உயர்ந்த கார்களை வாங்குவது, வண்டி வாகனங்களை வாங்குவது. அடுத்து சுக்கிரன் அஸ்தமத்தில் இருப்பதால் பெண்களுக்கான உடல் உபாதைகள் உண்டு. பெண்கள் தங்கள் உடல் நிலையை நல்லபடியாக மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்ய வேண்டும். தடங்கலான சுபகாரியம் தங்களுக்கு நடைபெறலாம். ஒருவேளை பிறக்கும்போது சுக்கிரன் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தஞ்சாவூர் அருகில் உள்ள கஞ்சனூர் சென்று அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் சென்று வழிபடலாம். வசதி இல்லாத அன்பர்கள் உள்ளூரில் உள்ள சிவாலயத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடலாம். பெருமாள் கோயிலாக இருந்தால் மகாலட்சுமி தாயாரை தாங்கள் வழிபடலாம். ஆக மிதுன ராசினருக்கு தற்சமயம் குரு பகவான் விரயத்தில் இருக்கிறார். அடுத்து ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிர பகவான் அஷ்டமத்துக்கு செல்கிறார்.
ஆக என்ன செய்ய வேண்டும்? பல வகையில் சிக்கனமாக இருக்க வேண்டும். பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்ய வேண்டும். ஆடம்பர பொருட்களை அதிகமாக வாங்கக்கூடாது. பெண்களுக்கும் பெண்களுக்கும் ஆகாது. எப்பொழுதுமே பெண்ணிற்கு பெண்தான் எதிரி என்பதால் பேசும்போது பேச்சில் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. பத்திரப்பதிவுகளில் தாராளமாக நல்லபடியாக செக்கப் செய்து கொண்ட பிறகு இடம், மலை போன்றவற்றை வாங்க வேண்டும். மகாலட்சுமி ஸ்துதியை சொல்லுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.